பீரியட்ஸ் நேரத்தில் கூட அந்த டைரக்டர் என்னை இப்படி பண்ணிட்டாரு, நடிகை காயத்ரி ஓப்பன் டாக். சீ தமிழ்ல ஒளிபரப்பான டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான் இந்த gayatri rema. S A Chandrasekhar இயக்கத்தில் வெளியான டூரிங் டாக்கிஸ் படத்தின் மூலமா நடிகையாகவும் இவங்க அறிமுகமாயிட்டாங்க. சினிமா மற்றும் வெப் சீரிஸ் அப்படின்னு நிறைய படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இப்போ ரொம்பவே பிஸியா இருந்துட்டு வராங்க காயத்ரி. சமீபத்தில் வெளியான பிக் பாஸ் பாலாஜி முருகதாஸ் நடிச்ச வா வரலாம் அப்படின்ற படத்துலையும் இவங்க நடிச்சிருப்பாங்க. இவங்க சில படங்கள் நடிச்சிருந்தாலும் ரொம்ப வருஷமாவே சினிமாவில் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணமே டைரக்டர்ஸும் ப்ரொடியூசர்ஸும் சொல்லக்கூடிய சில விஷயங்களை இவங்க கேட்காதது தான். அவங்க நடிக்க சொன்னா ஓகே, படுக்க சொன்னா எப்படி பாஸ் அப்படின்னு இவங்க ஓப்பனா ஒரு இன்டர்வியூலேயே கேட்டிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாலிவுட்ல நடிகர் சல்மான் கானே லிப்லாக் சீன்ல நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி நடிகை பிரியங்கா சோப்ராவும் ஹாலிவுட்டே போயிருந்தாலும் நிர்வாண காட்சிகள்ல பாடி டபுள் வேணா பண்ணிக்கங்க, ஆனா நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு போல்டா சொல்லியிருக்காங்க. காயத்ரி இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தமிழ் சினிமால திறமைக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே இல்லை, டைரக்டர்ஸும் ப்ரொடியூசர்ஸும் சொல்றத அப்படி இப்படின்னு சில விஷயங்களை அனுசரிச்சு போய் யாரெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போறாங்களோ அவங்களுக்கு தான் இங்க நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. மற்றபடி என்ன மாதிரி போராடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்கிறதே இல்லை அப்படின்னு திடீர்னு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு இயற்கையாகவே பீரியட்ஸ் வரும்போது அந்த நாலு நாள் ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதுவும் சினிமாவில் வேலை செய்யற டைம்ல ரொம்ப ரொம்ப கஷ்டம். திடீர்னு ஒரு பாலைவனத்தில் இறக்கி விட்டுட்டு நடிக்க வைப்பாங்க. அந்த சமயத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சங்கடமான சூழலுக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். சரியான பாத்ரூம் அரேஞ்ச்மெண்ட் கூட பண்ணி விட்டுருக்க மாட்டாங்க. இதே இது அந்த படத்துல ஹீரோயினா நடிக்கிறவங்களுக்கு எல்லா வாய்ப்புமே இருக்கும். ஆனா என்ன மாதிரி சைடு ஆர்டிஸ்டுக்கெல்லாம் எந்த ஒரு வசதியுமே இருக்காது. பீரியட்ஸ் டைம்ல ரொம்ப முடியாத சமயத்துல சரி ஹீரோயினோட கேரவனையாவது பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு உள்ள போனா நம்மளை அடிச்சு வெளியே துரத்துற அளவுக்கு மோசமா நடத்துவாங்க. ரீசெண்டா இவங்க கொடுத்த ஒரு இன்டர்வியூல ஒரு சர்ச்சையான விஷயத்த பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ரீசெண்டா இவங்களுக்கு ஒரு படத்துல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த பிரபல டைரக்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் சொல்ற எல்லாத்தையும் நீ கேட்ட அப்படின்னா இந்த படத்துல மட்டும் இல்ல, இன்னும் நிறைய படத்துல உனக்கு வாய்ப்பு கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீ அப்படி இப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டா மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் காயத்ரிக்கு செம்மையா கோவம் வந்துடுச்சான். அதுக்காக அந்த டைரக்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க இதுக்கு கோவப்படணும்னு அவசியமே இல்லை. இன்னைக்கு தமிழ் சினிமால இருக்கக்கூடிய நிறைய முன்னணி ஹீரோயின்ஸ் இந்த மாதிரி வந்து தான் இன்னைக்கு பெரிய ஆளா இருக்காங்க. ஸோ நீங்களும் நான் சொல்றதை கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்களும் பெரிய ஆள் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு காயத்ரி சொல்லியிருக்காங்க, அவங்க அப்படி பண்ணாங்க அப்படின்றதுனால நானும் பண்ணணும் எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு கேட்டதுக்கு அந்த டைரக்டர் சொன்னாராம், அப்போ பண்ணிட்டு வந்தவங்கெல்லாம் நீங்க மோசம்னு சொல்றீங்களா அப்படின்னு. அதுக்கு காயத்ரி சொல்லியிருக்காங்க, நான் பண்ணவங்களையும் சரி இல்லை பண்ணாம போனவங்களையும் சரி நான் ஜட்ஜ் பண்ண விரும்பல. எனக்கு பர்சனலா இதுல சுத்தமா விருப்பம் இல்லை. நான் திருப்பியும் சொல்றேன், ஆல்ரெடி இந்த மாதிரி பண்ணவங்கள நான் மோசம்னு சொல்லவே இல்லை. அது அவங்கவங்க இஷ்டம், அவங்கவங்க விருப்பம். அவங்களுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணி தான் சினிமால முன்னேறணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை நான் மோசம்னு எப்பவுமே சொல்ல மாட்டேன். அது அவங்க விருப்பம். பட் அதுக்காக நான் இதை அக்செப்ட் பண்ணிக்கணும்னு நீங்க எந்த டைம்லயுமே நினைக்காதீங்க. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது அப்படின்னு அந்த டைரக்டர் கிட்ட இவங்க சொல்லியிருக்காங்க. அந்த டைரக்டர் அப்போ சரின்னு சொல்லிக்கிட்டு என்ன ஒரு மனநிலையில இருந்திருக்காருன்னா, எப்படி நீ இந்த படத்துல தானே நடிக்க போற, நடிக்கக்கூடிய சீன்ல நான் உன்னை வச்சு செய்கிறேன் அப்படின்னு தான் அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதே மாதிரியே காயத்ரி நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க நடந்து போயிட்டு இருக்கிற அந்த சமயத்துல காயத்ரி பத்தி கொச்சையான வார்த்தையும் பேசி தப்பான ஒரு இடத்துல கையும் வச்சிருக்காரு. அப்படி பண்ணதும் காயத்ரிக்கு செம ஷாக் ஆயிடுச்சான். அந்த டைம்ல என்ன பண்றதுனே புரியாம அப்படியே அந்த இடத்துல கண் கலங்கிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டாங்களா. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ் ஆயிட்டு கொஞ்சம் காம் ஆயிட்டு மறுபடியும் அந்த டைரக்டர் கிட்ட வந்து, இந்த இடத்துல என்ன ஒரு இருநூறு பேர் இருக்காங்களா, இவங்க முன்னாடி நான் உங்களை பலார்னு கன்னத்துல அரைஞ்சா உங்களுக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கும் அப்படின்னு டைரக்டரை பார்த்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த டைரக்டர் ரொம்ப நடிக்காத, எல்லாத்துக்கும் ஓகேனா சொல்லுன்னு கேட்டிருக்காரு. உடனே காயத்ரி உங்ககிட்ட எல்லாம் பேசுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு அந்த இடத்த விட்டு விலகி போயிட்டாங்களாம். இந்த மாதிரி பிரச்சனையை நிறைய ஹீரோயின்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் ஓப்பனா இன்டர்வியூல கூட சொல்லியிருக்காங்க. பட் நான் என்னோட எல்லா வீடியோலையும் சொல்றது என்ன அப்படின்னா, இவ்வளவு துணிச்சலா சொல்லக்கூடிய நீங்க தைரியமா அந்த டைரக்டரோட பேரை ஓப்பனா ஒரு வாட்டி சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இப்ப இருக்கக்கூடிய மீடியா இன்ஃபுளுன்ஸ்க்கு கண்டிப்பா அந்த டைரக்டருக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.